ஏங்க, இந்த தகவல் உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்க. தொலைஞ்சு போன R C book, two wheeler, four wheeler, car, tractor, J C B auto இந்த மாதிரி உங்களுக்கு P D F படிவில் நாங்கள் எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் எங்கே போனாலும் இந்த மாதிரி எடுக்க முடியாதுங்க. உங்களுக்கு ஒரு நிமிஷத்தில் நம்ம எடுத்து தருங்க. Driving licence, two wheeler, four wheeler, car, tractor, R C எல்லா வண்டிக்கும் எடுத்து தரேங்க. அதே போல் தொலைஞ்சு போன பேன் கார்டு நம்பர் ஒரே நிமிஷத்தில் கண்டுபிடிச்சி தரேங்க. ஆதார் நம்பர் இருந்தால் போதுங்க. இதை பொறுத்த வரைக்கும் இது வரையும் புரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த WhatsApp number six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணால் போதுங்க. உங்களுக்கு வந்து நான் ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய ஆர்சி புக் வந்து நான் எடுத்து தரேங்க. இந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு நிமிஷம் போதுங்க. ஆர்சி புக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெவலப் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? டெமோ நீங்கள் பார்த்துருப்பீங்களா? இல்லைனா திரும்ப நான் வியூ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஆர்சி புக் இந்த மாதிரி இருந்தால் போதுங்க. ஒரு நிமிஷத்தில் நம்ம உடனடியாக வந்து எடுத்துக்கொள்ளலாங்க. இந்த தகவல் நமக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.